பொதுவா பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் போவாங்க. தனக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கணும், மக்கள் மத்தியில தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கணும் அப்படின்றதுக்காகவே போவாங்க. ஆனா பிக் பாஸ் போன பல பேருக்கும் அந்த ஒரு அடையாளம் கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கும். இப்போ அப்படிப்பட்ட கேள்விக்கு தான் ரொம்ப ஓப்பனா பதில் சொல்லியிருக்காங்க raveena. பிக் பாஸ்னால அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கலையா அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட பதில் இருந்ததாகவும் ஒரு சர்ச்சையை கிளப்பிருக்கு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். விஜய் டிவில ஒரு ரியாலிட்டி ஷோ மக்கள் மத்தியில வந்து ரொம்பவும் ஃபேமஸா இருக்கு அப்படின்னா அது பிக் பாஸ் சொல்லலாம். இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி சின்னவங்கள பெரியவங்க வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. பிக் பாஸ் நடக்கும்போது அந்த சீசனுக்குள்ள யார் யார் உள்ள இருக்காங்களோ அப்ப அவங்க வெளியில ரொம்ப பிரபலமா பேசப்படுவாங்க. ஆனா ஒன்ஸ் பிக் பாஸ் வெளியில முடிஞ்சிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விதான். ஒரு சிலர் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தடுத்து ஹீரோவாவும் ஹீரோயினாவும் இல்ல ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்க. ஆனா ஒரு சிலர் டைட்டில் வின் பண்ணவங்களாம் இருந்த இடமே தெரியாம தான் போயிருக்காங்க. அப்படிதான் இந்த பிக் பாஸ்ல raveena வந்து கலந்துக்கிட்டாங்க. raveena bigg boss முடிஞ்ச கையோடையே ஜோடியில போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஜோடியில டான்ஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அவங்க ஒரு ஆல்பம் சாங்ல கமிட் ஆயிருக்காங்க. அதை பத்தின பிரஸ் மீட்ல நிறைய கேள்விகள் வந்திருக்கு. அந்த கேள்வியை அவங்க எதிர்கொண்ட விதம் தான் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அதுல பத்திரிகையாளர் கேக்குறாங்க, பிக் பாஸ்ன்றது ஒண்ணுமே இல்ல, வேஸ்ட் தான் அப்படின்னு கடந்த சீசன்ல இருக்கிறவங்களா சொல்றாங்க, அதுக்கு போகணும்னு அவசியமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு raveena சொன்ன பதிலோ, பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடியே அவசியம் இல்லைன்னு சொன்னா பரவாயில்ல, போயிட்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு இதுக்கப்புறம் எனக்கு இந்த பிக் பாஸ் ஷோ தேவையில்லை அப்படின்னு சொல்றது ரொம்ப தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க இந்த சாங் வந்து ஸ்டோரி கேட்டீங்களா, இது ஏதோ பிரேக்கப் சாங் ஆம்ல, உங்களுக்கு வேற நிறைய பிரேக்கப் இருக்கு அப்படின்னு கேட்ட கேள்விக்கோ, என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க, எனக்கு அவ்வளோ பிரேக்கப்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க மூலியமா தான் இந்த சாங் வந்தது, இந்த சாங் வந்த உடனே சரி பண்ணலாம்னு நினைச்சேன், அதுக்கப்புறமா தான் ஸ்டோரி லைன் தெரிஞ்சது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு, இதனால நான் எதுவும் பாதிக்கப்படல, நான் எனக்கு பிரேக்கப் ஆச்சு அப்படின்றதுக்காக தான் நான் இந்த சாங்கும் பண்ணல அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருப்பாங்க. இதை தான் நிறைய பேருமே சர்ச்சைக்குள்ளாக்கி பேசிட்டு இருக்காங்க. பிக் பாஸ்குள்ள ஒழுங்கா மணி கூட சேராம இருந்திருந்தா ஒருவேளை இவங்க டைட்டில் வின் பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரவீனானாலதான் மணி ஒழுங்காவே விளையாடல, மணி மட்டும் நல்லா விளையாண்டுருந்தா கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணிருப்பாரு, மணிக்கு அத்தனை திறமையும் இருக்கு, இவங்க தான் விஷ பாட்டில் மாதிரி நடந்துகிட்டாங்க, சரியான பாய்சன், மணியோட லைஃபே கெடுத்துட்டாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கமும் இந்த சின்ன வயசுல இப்படி பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் இந்த அளவுக்கு பதில் சொல்றது கூட ஒரு பெரிய விஷயம் தான். ஆனா raveena ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பிக் பாஸ்க்கு அப்புறம் நிறைய பேருக்கு பட வாய்ப்பு வரும், எனக்குமே ஒரு பட வாய்ப்பு வந்தது, ஆனா அது எதுவும் கமெண்ட் ஆகுற மாதிரி இல்ல, அதனாலதான் பண்ணல, அதனாலதான் மத்தவங்களும் பண்ணாம இருந்திருப்பாங்க, பட் நான் ஒரு சில படங்கள்ல கமெண்ட் ஆயிருக்கேன், அதை கூடிய விரைவில் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரவீனாவோட இந்த பதிலை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.